Kanyakumari மாவட்டம் கிழங்குவிளையில் மலையை உடைத்து மண் எடுக்கும் பணியை தடுத்து நிறுத்திய அப்பகுதி பொதுமக்கள் அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
உங்களை உள்ள போக முடியல பாருங்க. உள்ள பெர்மிஷன் யாரோ கொடுத்துருக்க என்ன வீடு? நம்ம என்ன எத்தனை வீடு இதுல வச்சிட்டு இருக்கோம்? எங்களுக்கு இந்த மண்ணை இதுல எடுக்க கூடாது. மொத்தத்துல இந்த வில்லேஜ் ஆபீசர் எப்படி சைன் கொடுத்தாங்க? இந்த மண் எடுக்கிறதுக்கு எப்படி பெர்மிஷன் கொடுத்தாங்க? எப்படி பெர்மிஷன் கொடுத்தாங்க? வேற மண்ணுக்கு போனா ஒரு சைன் தர மாட்டேங்க. 1000 பேரை கேட்போம்னு சொல்லியாவா? உங்களை உள்ள போக முடியல பாருங்க. பெர்மிஷன் யாரோ கொடுத்துருக்க என்ன வீடு? நம்ம என்ன எத்தனை வீடு?
அதாவது எங்கள் ஊர் சர்வ கிராமம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டார் யூனியனில். இந்த கிராமத்தை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 2000 வீட்டுக்கு மேலே இருக்குது. அதில் நடுவில் ஒரு மிகப்பெரிய மலை இருக்குது. இந்த மலையை உடச்சி எடுக்கிறதுக்காக சில பெரும் முதலைகள் ஒன்று சேர்ந்து இந்த ஊரை அழிக்கணுங்கிற திட்டம் போட்டு அப்பாவி மக்களை ஒரு சில ஆளுகளை அவங்களை கைப்பாவை ஆக்கி சில அரசியல்வாதிகளுடைய துணையோட இந்த மலையை உடைக்க திட்டம் போடுறாங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இதற்கு ஒரு தீர்வு காணாவிட்டால் ஒரு 1000 1500 குடும்பங்கள் நிர்கதி ஆயிரும். வயநாடை போல உள்ள மிகப்பெரிய ஒரு அழிவை நம்ம மாவட்டம் சந்திக்க நேரிடும். அதனால் சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல் மாவட்ட ஆட்சியாளரும் தமிழ்நாடு முதல்வருக்கும் இந்த ஊர் மேல் அக்கறை இருந்தால் தயவு செய்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பேர் சுரேகுமார்.
கன்னியாகுமரி மாவட்டம் செர்கோல் என்கிற கிராமத்துல கிழங்கு விளைன்னு சொல்லிய பகுதியில 100 ஏக்கருக்கு மலை பகுதி இருக்கு. அதுல வந்து அந்த 100 ஏக்கர்ல 13 சென்டை மட்டுமே ஒரு தனி நபருக்குள்ளது. 13 ஏக்கர் வந்து தனி நபருக்குரியது. அந்த 13 ஏக்கர்ல வந்து மண்ணை மட்டும் எடுத்துட்டு போறாங்க. அதுல இருக்க பாறைகள் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. அந்த பாறைகள் வந்து இந்த 13 ஏக்கர்ல உள்ள மண்ணை மட்டும் எடுக்கும்போது பாறை மீதி இருக்க பாறை வந்து இங்க இந்த பகுதியில இருக்க குடிமக்கள் அப்படின்னா நிறைய குடியிருப்புகள் இருக்கு. அந்த குடியிருப்புகள் மேல விளக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த மழை வரும்போது நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளது. எங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
பேர்
அடுத்து வந்து வயநாட்டுல ஏற்பட்ட ஆபத்து தான் இங்கேயும் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எங்க உயிருக்கு உத்தரவாதம் தரணும்.
பேர் உங்க பேர்?
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத்திடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ராஜேந்திர பிரசாத், என்ன காரணத்திற்காக பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்? கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே செறுகோல் ஊராட்சிக்குட்பட்ட கிழங்குவிளை பகுதியில் ஒரு மலைப்பகுதியானது உள்ளது. இந்த பகுதியில் சுமார் 6 கிராமங்கள் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடியிருந்து வருகின்றன. இந்த தாழ்வான பகுதி, அந்த மலைப்பகுதிக்கு தாழ்வான பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வசித்து வரும் நிலையில் இந்த பகுதியில் உள்ள மணல், அதாவது பாறையை உடைத்து அதில் இருக்கக்கூடிய மணலை 4 வழிச்சாலை பணிக்காக பயன்படுத்துவதற்காக வேண்டி அதை ஒப்பந்தம் எடுத்துள்ள நிர்வாகத்தினர் ஹிட்டாச்சி இயந்திரங்கள் கொண்டு உடைத்து சாரஸ் லாரிகள் மூலமாக எடுத்து அப்புறம் அதை எடுத்துக்கொண்டு சென்று வருகின்றன. இதனால் இந்த பகுதியில் உள்ள வீடுகளில், அதாவது மழைக்காலங்களில் மண் அரிப்பு ஏற்பட்டு நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த பாறைகள் உருண்டு வீடுகள் மீது விழுந்து உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதால் அவற்றை அதனால் இந்த மண்ணை அந்த இடத்திலிருந்து எடுப்பதை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து இந்த ஊர் பகுதியை சேர்ந்த மக்கள் மாவட்ட ஆட்சியர் உட்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்துள்ளனர். ஆனால் இதுவரையிலும் எந்தவித நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்றைய தினம் காலையில் வந்து அந்த மண்ணை அள்ளும் இயந்திரம், அதாவது JCB இயந்திரத்தை முற்றுகையிட்ட அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி வேலை செய்ய விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் அந்த பகுதி மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் இந்த முறையான, அதாவது மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு தருணத்தில் இந்த பகுதியில் இருந்த மண் அள்ளப்படுவதால் மழை, அதாவது நேற்று 2 நாட்களாக பெய்த சாதாரண மழைக்கு இந்த ஆற்று தண்ணீர் இந்த வீடுகளுக்குள் புகுந்து பல விபத்துகளை, சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் மிக அதிபயங்கர மழை பெய்யும் போது வயநாட்டில் ஏற்பட்டது போன்ற நிலச்சரிவு, அதாவது பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளும் இடிந்து மக்கள் மண்ணோடு மண்ணாக போகக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. அதனால் இந்த பகுதியில் இருந்து மண்ணெள்ளும் பணியை தடுத்து உடனடியாக நிறுத்த வேண்டும். இதை நிறுத்தி இது மேற்கொண்டு இந்த பகுதியில் வந்து எந்த இது போன்ற செயல்கள் ஈடுபடக்கூடாது என்பதற்காக வேண்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி தற்போது வரை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.